ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்க Zero Point Lakshmi. இந்த இடத்துல ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம். எஸ், நம்மளுடைய குளோபல் வில்லேஜஸோட புது சீரியல் நியூ ப்ராஜெக்டோட பட பூஜை இன்னைக்கு நடந்திருக்கு. கோபி அவர்கள், அதாவது இவர் வந்து ஸ்டார் விஜயில் எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசராக குளோபல் வில்லேஜஸில் இருக்கார். ஸோ இவர் வந்து ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு ஸ்டோரி. அதில் வந்து நியூ ப்ராஜெக்ட் அப்படின்னு போட்டு குளோபல் வில்லேஜஸ் விஜய் டெலிவிஷன் அப்படிங்கிறத பதிவு பண்ணியிருக்காரு. ஆல்ரெடி பிரவீன் பென்னட் சார் வந்து ஒரு புது சீரியல் குளோபலில் பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு டாக்ஸ் இருந்துட்டு இருந்துச்சு. ஸோ அதுக்கான ஒரு விஷயமா இருக்கலாம் அப்படிங்கிறது தான். ஸோ அவருடைய கம்பேக் மீண்டும் ஒரு சீரியலில் அப்படிங்கிறது இந்த இடத்துல ஒரு சின்ன கெஸ். ஸோ சீக்கிரம் வந்து இது பற்றிய ஃபுல் டீட்டெயில்ஸ் கிடச்சதுன்னா நான் சொல்கிறேன். ஆனால் எப்பயுமே நான் போஸ்ட் பண்ணும்போது இப்போலாம் ரீசெண்ட் டேஸில் எங்கே ஏதுன்னு நமக்கு தெரிஞ்ச மாதிரிலாம் காட்டிக்காமல் எங்கே தெரிஞ்சதோ அதை நான் அவங்களோட போஸ்ட்டோட போட்டுட்டு போயிடுறது, எதுக்கு நம்ம பீலாக போட்டுக்கிட்டு அப்படிங்கிறது. ஸோ அதனால் நீங்களே போய் செக் பண்ணிங்க இந்த ஐடியா. உங்களுக்கும் நிறைய விஷயங்கள் தெரியறதுக்கு சான்சஸ் இருக்குது, உங்கள் மூலமாகவும் எனக்கும் நிறைய தெரியறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ நியூ ப்ராஜெக்ட் நம்மளுடைய விஜய் டெலிவிஷனில் வரப்போகுது. பட் இது மாதிரியான ஒரு அப்டேட் கொடுக்கும்போது நீங்கள் மகாநதியை லிங்க் பண்ணி யோசிக்கவே வேணாம். இதில் ஏன் எல்பியை ஷேர் பண்ணியிருக்கேன்னா, பிரவீன் மேனன் சார் எங்கிட்ட க்ராப் பண்ணல தனி இமேஜில், அதனால் ஷேர் பண்ணியிருந்தேன் டக்குன்னு இந்த போஸ்ட் போட. பட் எல்பிக்குமே நிறைய பேர் வந்து நியூ ப்ராஜெக்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷ் கொடுத்துருந்தீங்க. ஏன் அப்படின்னா இப்போ சுவாமியும் ரெண்டு பண்ணுறாங்க, இவரும் அடுத்தடுத்து சீரியல் பண்ணுறனால எல்பியுமே இன்னொரு சீரியல் பண்ணட்டுமே அப்படிங்கிற ஒரு விஷ் இருக்குது. ஏன் அவங்க மூவியே பண்ணட்டுமே அப்படிங்கிற ஒரு விஷ் தான். ஸோ எல்லாருமே அடுத்தடுத்து அவங்களுடைய ஒர்க்கை பார்த்தா நமக்கும் சந்தோஷம் தான். நமக்கு நமக்கு பிடிச்ச விஷயங்கள் தொடர்ந்து அவங்களோட சைடில் வந்து வந்துகிட்டே இருக்கும். மறுபடியும் சொல்கிறேன், மகாநதிக்கும் இதுக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. ஏன்னா மகாநதி 1000 எபிசோட் கடந்து வரும் அப்படின்ட்டும் இப்போ ரீசெண்டாக வந்து மலேசியாவில் கூட நம்மளுடைய சுவாமி இந்த வருஷம் கன்ஃபார்மாக முழுக்க முழுக்க மகாநதி இருக்குங்க, போட்டு குழப்பிக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, ஒரு சீரியலோட பட பூஜை வரும்போது அந்த சீரியலோட காட்சிகள் வரதுக்கு ஏறக்குறைய 2-3 மாதம் ஆகும். ஏன் எல்லாமே எடுத்தும் கூட டிலே ஆகிறதுக்கெலாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால் எந்த சீரியல் தூக்குவாங்க அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். லிஸ்ட்டில் நிறையா இருக்குது ஆல்ரெடி போரிங்கில், அதை பற்றி நான் சொல்லலை. பட் ஆனால் உங்களுக்கும் தெரியும், அதனால் போட்டு குழப்பிக்காதீங்க அப்படிங்கிற சொல்லி இந்த வீடியோ வந்து விடைபெறேன். ஸ்டேடியம். ஸோ ஹாப்பியான அப்டேட்டை ஹாப்பியாக தான் எடுத்துக்கணும்.